அப்படி அண்ணன் வந்து அம்மன் அண்ணன் வந்து இலங்கை இலங்கைக்கு போய் தமிழ்ல தலைவர் சந்திக்கும் போது அவரு கடத்தின அந்த கடைசி காலகட்ட அந்த சூழல், உலக அரசியலுடைய வல்லாதிக்க நோக்கம், அந்த அமைதி பேச்சுவார்த்தையோட தோல்வி,
ம். ம்.
இந்தியாவுடைய அப்போதைய நிலைப்பாடு, இது எல்லாமே அவருக்கு புரியுது.
ம்.
அதனால அவர்கிட்ட என்ன கடத்தணுமோ அதை பேசியிருக்காரு. சொல்ல போனா அவர் என்ன என்ன செய்ய முடியாம போச்சோ அதை தலைவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
அப்ப இனி அடுத்த தலைமுறைக்கான அந்த அதிகாரத்தை, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் படுத்த வேண்டிய தேவைக்கு ஆஹ் அண்ணன் தலைவரை வந்து ஒரு கையளிச்ச மாதிரி தான் நம்ம பா அதை பார்க்க முடியாது அந்த சூழலை.
ம். ம்.
சொல்ல போனா இங்க இருக்கிற திமுக ஆஹ் தலைவர் சொல்றாருல்ல, அண்ணன் சொன்னதா தலைவர் சொன்னதா அண்ணன் சொல்லுவார்.
ம்.
தமிழக தலைவர்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா வந்து இப்போ ரத்த பொட்டலங்கள், இந்த மாதிரி உணவு பண்டங்கள், ஆடைகள் எனக்கு வருவதற்கு மிகப்பெரிய தடையா இருக்குது.
ம். ம்.
ஆஹ் இது ஜெயலலிதா கூட அவங்க கூட எமக்கு அதை க தளர்த்தி விட்டு இருந்தாங்க. இவங்களால ரொம்ப நெருக்கி ஆஹ் பட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆஹ் தமிழருக்காக எல்லாருக்கும் தான் தலைவர் அவரு, எங்களுக்கும் சேர்த்து தானே ஆஹ் தமிழ்நாடு தலைவர்னா இல்ல எல்லாருக்கும் தலைவர் தானே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு ஏக்கத்தை அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
ம். ம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட அவங்களுக்கான இல்ல அதான் போர் போர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட அவங்களுக்கான ஆஹ் பராமரிப்பு நம்மளால இந்த தளர்த்து விடாததுனால நம்மளால செய்ய முடியலங்கிறதெல்லாம் அதான் சொல்லுங்க.
உம் ஆஹ் செய்ய முடியலைங்களா. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தமிழக தலைவர்னாவே தமிழருக்கு எல்லாத்துக்கும் தலைவர் தானே, அப்ப என் பிரச்சனையும் அவரோட பிரச்சனை தானே, அப்படித்தானே பார்க்க முடியும்.
ம். ம்.
அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாருங்கிற ஒரு ஒரு பதிவு தலைவர் பேசியிருக்கிறதா அண்ணன் சொல்றாரு.
ம். ம். ம்.
இது வந்து உண்மையாலுமே அண்ணனை பாதிச்சிருக்கணும்.
ம். ம்.
இது பெரிய அண்ணனுக்கு அவ்வளவு கோபம், கடும் கோபம் கொள்வதற்கு காரணம்.
ம்.
ஆனா எனக்கு என்னமோ அதோட அண்ணன் நின்றுக்க மாட்டாருன்னு தோணுது.
ம். ம்.
வந்திருப்பாரு, திரும்பி வந்த போது அண்ணன் வந்து திருப்பி கருணாநிதி சந்திக்கிறார்.
ம்.
தலைவருடைய வேண்டுகோள் படி தலைவர் என்ன சொன்னாரோ அதை சொல்ல தொடர்ந்து அதுக்கு முன்னாடி இந்த கோபாலபுரத்தினுடைய தம்பியா ஒரு ஆஹ் சீமான் வந்திருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு இருந்த சீமான் அவர்கள் ஆஹ் அவர் அவரை சந்திக்கவே வாய்ப்பு இல்லாம அந்த நிலை ஏற்படுறது.
சந்திக்க முற்படுறாரு. ஆனா ம். ம். ம்.
அப்ப சந்திக்க முடியாத சூழல் முழுமை ஏற்படும் போது அப்ப ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாங்க ஒரு ஆதங்கம் இருக்கும்ல.
ம். ம். ம்.
ஏன்னா நான் தலைவர் போய் சந்திச்சு தலைவரோட மொத்த பிரச்சனையும் நான் உள்வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ம். ம்.
அது வந்து நான் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய முத்தமிழ் கலைஞராக இருக்கக்கூடிய கருணாநிதி ஐயாவிடம் வந்து சொல்லணுங்கிற அண்ணனுடைய நோக்கம் இருக்கு.
ம்.
இப்ப சொன்னோம்னா அவர் கண்டிப்பா வந்து ஜெயலலிதா மாதிரி இவரும் ஏதோ செஞ்சு கொடுப்பாரு, அது வந்து நம்ம தலைவருக்கு செய்யக்கூடிய நம்ம ஒரு தொண்டு, தலைவர் சொன்ன கோரிக்கை நம்ம செஞ்சு கொடுப்போம், அதுதானே நம்மளை கூப்பிட்டுருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில கண்டிப்பா அண்ணன் நினைச்சுதான் ஏங்கிதான் போயிருப்பார்.
ம். ம்.
ஆனா அது அங்க அந்த இடத்த ஆமா அந்த அது வந்து அந்த கதவுகள் அடைக்கப்பட்டுருச்சு.
அந்த சந்திப்பு நிகழவே இல்லை. ம்.
அவருக்கான வாய்ப்புகள் அங்க இனி இது இந்த நம்பிக்கை தான் இழந்துடுறாருன்னு நினைக்கிறேன் அண்ணன்.
ம். ம்
இதனாலதான் அண்ணன் வந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் மற்ற அரசியல் தமிழ் தமிழ் ஆளுமைகள், தமிழ் தேசியவாதிகளிடம் ஏன் கலைஞர் அப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கண்டிப்பா ஆய்வு பண்ணியிருப்பாரு, பேசியிருப்பார்.
பேசி
அப்ப அவங்க உண்மையா விளக்குது, அவன் தமிழரா இல்லையாப்பா, சீமான் வந்து அண்ணன் அவரு கலைஞர் வந்து தலைவர் கிடையாது, என்ன என்ன சார் ஒருத்தன் தான் நின்றுப்பாரு, அவரே இல்லை இல்ல அப்படிங்கும் போதுதான் அவருக்கு மொத்த அரசியலும் அவருக்கு புரியுது.
ம் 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 இனம் சார்ந்த ஒருத்தன் நின்றிருந்தா அது ம் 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 ம்
தமிழ் தேசிய இனத்துக்குன்னு ஒரு தலைவன் இல்லை.
ம் ம்
நான் கருணாநிதி ஒரு தலைவர் நினைத்திருந்தேன், அவர் இல்ல.
ம் ம்
அப்ப யார் தலைவன்?
ம்
இப்போ அதற்காக இந்த இனத்துக்காக தன்னுடைய தன்னோட குடும்பத்தையும் கொடுத்து காவு கொடுத்தவர் தான் தலைவராக இருக்க முடியும் இல்லையா?
ம் ம்
இது இப்ப தமிழருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன் குடும்பம் வாழ வைக்கணும்னு நினைச்சவன் தலைவனா இருக்கவே முடியாதுங்கிறதுனால கண்டிப்பா ஒரு பார்வை மாற்றம், மிகப்பெரிய மாற்றம், புரிதல், திடீர் மாற்றங்கள் நடந்திருக்கணும்.
அதிகாரத்தை பயன்படுத்தி ம் ம் அவருக்குள்ள ஏற்படுகின்ற புரிதல் இதெல்லாம் ம் ம்
இதுதான் அண்ணனுக்கு பெரும் கோபமாகவும் அது வெடிக்குது. அதை தொடர்ந்து பேசுறாரு.
ம்
அண்ணனை கைது செய்யப்படுறாங்க, தொடர்ந்து கை கை கைது செய்யப்படுறாங்க.
ம்
இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அண்ணன் மேல இரண்டு திராவிட கட்சிகளால போடப்பட்டிருக்குது.
ம் அதாவது தமிழ் திரையுலகம் வந்து ஒரு இடத்துல பேசுறாங்க, அதாவது ராமநாதம் மதுரைன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ்
இப்ப அந்த இடத்துல தான் அவருடைய பேச்சு வந்து முதல் ஆ, ஆ, ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ராமேஸ்வரத்துல ராமேஸ்வரத்துல பேசுறாங்க.
ராமநாதபுரத்துல பேசுறாரு, அந்த மதுரையில ராமநாதபுரத்தில் பேசுறாரு, ராமேஸ்வரத்தில் பேசுறாரு. ஆமா, அந்த அங்கெல்லாம் பேசுறாங்க. அதுதான் வந்து அண்ணன் அண்ணனை வந்து இன்னும் அதை அது தலைவரை சந்திக்கிறதுக்கு அது அது அந்த பேச்சு தான் ஒரு காரணமாக இருந்திருக்கு.
ம் ம் ம்
இப்ப அப்படி அண்ணன் போயிட்டு வந்த பிறகுதான் இந்த அரசியலை முழுமையா தமிழ் தேசிய அரசியல் என்ன, திராவிட அரசியல் என்ன, அதை போல த தலித்திய அரசியல் என்ன,
ம் ம் ம்
சொல்ல போனா இந்துத்துவ அரசியல் என்ன, இந்திய தேசிய அரசியல் என்ன அப்படிங்கிற பார்வை, பொதுவுடைமையின என்ன, இவங்க எல்லாம் என்ன இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் நிக்கிறவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மொழி வழி தேசிய இனமா உருவாகாதனால சீபா ஆதித்தனார் அவர்கள் எடுத்து வைத்த அந்த கோரிக்கையை நோக்கி நகர்றார்.
ம் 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 ம்
சொல்லப்போனா அவருடைய ஒரு இறப்பு நிகழ்வு, அவருடைய மகனுடைய இறப்பு நிகழ்வு நடக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் பேர் என்னன்னா சிவந்தி ஆதித்தனார்.
சிவந்தி ஆதித்தனார்.
அவருடைய இறப்புக்கு தான் அந்த நிகழ்வுக்கு அண்ணா போறாரு.
ம்
தந்தி டிவி கூட ஒரு நிகழ்வு கூட பண்றாரு.
ம்
ஒரு தொடர்ந்து ஒரு இரண்டு ஆண்டுகள் அண்ணன் பயணிப்பார்.
ம்
அப்ப அண்ணன் வந்து எல்லா தலைவர்களும் இன்னும் தன்னுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்கணும், எல்லா அரசியலும் கற்றுக்கொள்ளணுங்கிறத அண்ணா அப்படி ஒரு நிகழ்வு பண்றாரு.
ம்
அதுக்கு பேர் என்னன்னா மக்கள் வெல்லுமா என்னமோ சொல்லி ஒரு தலைப்புல அண்ணன் வந்து பேசுவார் தொடர்ந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள்.
ம் ம்
அதன் பிறகுதான் வந்து ஆமா ஒரு தொகுப்பாளரா நெறியாளரா அண்ணன் செயல்படுவார்.
ஓ, தந்தி தொலைக்காட்சிக்குள்ள ஒரு நெறியாளரா ஆ ஆமா ஆ ம் ம்
ஆஹ் அது அது வந்து ஒரு பெரிய அண்ணனுக்கு ஒரு அரசியலை கற்றுக்கொள்ள, அல்லது அதே அரசியல் அண்ணா தொடர்ந்து பயணிச்சாலும் ஒரு முழுமையான தமிழ் தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளையும் தமிழ் தமிழ்நாட்டு அரசியலுடைய நகர்வுகளையும் ஆஹ் நிர்வாக நிலையில் நிலையிலும் அண்ணா கற்றக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறார். அது செய்யறாரு, அந்த வேலையை செய்யறாரு. அப்போ அதுதான் அவனுக்கு இன்னும் அடுத்த கட்ட அரசியல் நோக்கி நகர்வதற்கு பெரிய காரணமா இருக்குது. அப்போ சீபாதித்தனார் கொண்டிருக்கிற கொள்கையை அண்ணன் நாம அதையே அந்த இயக்கத்தை நாம் மீண்டும் அவர் சொன்ன அடிப்படையில் நம்ம நடத்தக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. அதே மாதிரி தமிழ் தேசிய நாம் தமிழ் கட்சிக்கு தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு அரசியல் கட்சி, அந்த நாம் தமிழ் கட்சிங்கிற ஒரு பார்வை முழுமையா எடுத்து இருக்கிறார். அப்ப தமிழீழ ஆதரவு, தமிழ்நாட்டின் தமிழ்நாடு தனிநாடு அல்ல தமிழ் தேசியம்ங்கிற அந்த இரண்டு சித்தாந்தத்தையும் அண்ணன் வந்து வெறும் தமிழ் தேசியம் அப்படின்னு மட்டுமே இல்லாம தமிழ் தேசியத்துக்கான அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியலை கட்சியாக ஆஹ் மாற்றாரு. அவரும் இயக்கமாக தான் தொடங்க நினைக்கிறாரு. முதல்ல அண்ணன் வந்து ஒரு வாக்கரசு இருக்கக்கூடாது.
இல்ல, அதுதான் இப்ப அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்ப அவரெல்லாம் சந்திச்சு வந்தது பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இனப்படுகொலைங்கிறது கொத்தா நடக்குது. இப்ப நடக்கும்போது அதை தடுக்கிறதுக்கு இந்த இங்க இருக்கக்கூடிய மாநில மத்திய அரசுகள் வந்து செய்யல செய்ய தவறிவிட்டது. அது வந்து ஒரு நாடகமா அதை செஞ்சு மாட்டிட்டாங்கம்மா. இப்ப சொல்ல போனா அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி வந்து மடைமாற்றம் நிறைய செய்யப்பட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் வந்து அது சார்ந்த ஈழம் சார்ந்த பிரச்சனைகளை இங்க பேசக்கூடாதுன்ற அளவுல அன்னைக்கு தொலை தொடர்புகள்ல எல்லா இடங்கள்லயும் வந்து பேசக்கூடாதுன்ற இடத்துல நகர்த்திட்டாங்க. அப்ப அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அப்படி நடக்கும்போது அங்க எப்படி வீழ்ந்தது அப்படின்ற ஒரு இடத்துல தமிழீழத்துல வந்து தமிழர்கள் வீழ்ந்தார்கள் அப்படிங்கிற இடத்துல இல்லாம இங்க வந்து தமிழ தமிழக தமிழகத்துல இங்க வந்து எழுதிட்டாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக தான் ஆனா வந்து இங்க கட்சியை தொடங்குறாங்க. அதாவது இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. நாம் தமிழர் இயக்கம் மீண்டும் அந்த கீழே இறங்கின புலிக்கொடி வந்து மேல
ஏறுது. அது அதன் பிறகு வந்து அது வந்து ஒரு வெகுஜன அரசியலா மாற்றுவது பிறகு நடக்குது. அப்ப இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசுற அந்த தமிழ் தேசியம் என்பது ஒரு சாமானியா ஒரு ஒரு தனி மனித கருத்து அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தினுடைய ஒரு அடிநாதமாக அடிப்படையாக இருந்த கொள்கை தான் கனவு தான்.
முன்னோர்களுடைய கனவு தான்
அந்த கனவை தான் அண்ணன் சீமான் சுமக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இந்த சித்தாந்தம் வந்து ஒரு மொழிவழி தேசிய அரசியலை இந்தியாவிலேயே ஒரு ஒரு புரட்சிகர அரசியலை முன்வைத்திருக்கிற அரசியலா நாம் கட்சி நம்ம பார்க்க முடியும். எல்லா எல்லா மாநில கட்சிகளும் எப்படி இருக்குன்னா தேசிய கட்சியிலும் சரி மாநில கட்சியும் சரி, தேசிய கட்சி இன்னைக்குன்னா இந்தியாவுடைய ராணுவ பலம், இந்தியாவுடைய பொருளாதார பலம், அடிப்படை கட்டமைப்புகள், வளர்ச்சி அப்படிங்கிறது தான் முன்வைக்குது.
ம்.
எது?
தேசிய.
இந்திய தேசிய கட்சி.
ம்.
மாநில கட்சிகள் எப்படின்னா ஒவ்வொரு மாநில கட்சிகளும் மாநில நலம் சார்ந்து மக்கள் நல அரசியல் கட்சிகளாக மாறுது.
ம். ம். ம்.
இப்ப வந்து தேசிய உணர்வு அங்க தேசிய கட்சிகளா உருவாக்கப்படுது. இந்த மாநில கட்சிகளை மாநில உரிமைகளை மாநில நலம் சார்ந்து மாநில மக்களோட உரிமை சார்ந்து பேசுது.
ம். ம். ம்.
ஆனா எதுவுமே வந்து ஒரு மொழிவழி தேசிய இன அரசியலை
ம். இங்க முன்னெடுக்கல,
இந்தியா முழுக்குமே எந்த மாநிலங்களும் முன்னெடுக்கப்படல, அப்படி எடுக்க முயன்றவர்கள் தோற்றிருக்கிறார்கள் எல்லா பக்கமே.
எடுக்கல. ம். ம்.
ஏன் அப்படின்னா இது வந்து இந்திய அரசினுடைய ஒரு வகையான ஒரு ராஜ தந்திரம் தான்.
ம்.
இந்தியாங்கிற ஒன்றியமா அவங்க நினைக்கல, இந்தியாங்கிற ஒரு நாடா மாற்றமாங்கிற நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்தியா ஒரு நாடல்ல, அது பல மொழி தேசியங்களும் ஒரு ஒன்றியமா இருக்குது, ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு தேசமா இருக்குது.
பல மொழி வழி தேசிய ஒன்றியம். ம்.
அந்த கூட்டாட்சி தத்துவத்துல இயங்கணுங்கிறதா அதோடைய அடிப்படை ஆஹ் சட்டம் சட்டங்களே இருக்குது.
ம். ம். ஒற்றை மொழி கொள்கை.
ஆஹ் ஆமா, ஆனா இங்க இதுல ஒற்றை மொழி கொள்கையாக ஒரு நாடு ஒரு மக்கள் அப்படிங்கிற நோக்கமும் இதெல்லாம் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது.
ம். ம்.
ஏன்னா இந்திய இறையாண்மை என்பது ஒரு மொழி அல்ல, இங்க பல்வேறு மொழி தேசியங்களுடைய மொத்த குரலும் தான் இறையாண்மையா இருக்க முடியும்.
ம். ம். கூட்டாட்சி தத்துவம் தான் அது.
ஆமா, அதுதான் இறையாண்மை கொண்ட அரசா இருக்க முடியும்.
ம். ம்.
ஒன்றியங்கிறத இறையாண்மை கொண்ட அரசு.
ம்.
ஆனா இதையே மாநில கட்சிகள், இந்தியா முழுக்க அனைத்து மாநில கட்சிகளும் இது இது பெரிதா பேசப்படாமையே தொடர்ந்து மாநில நலம் சார்ந்து பேசுறது, ஆஹ் மீறி போனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை சார்ந்து பேசுறது, தலித்திய போராட்டம், பொதுவுடைமை சார்ந்து பேசுறது, சமூக நீதி.
ம். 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 ம்.
இங்க இந்த தமிழ்நாடுல திராவிட சமூக நீதிங்கிற பேர்ல பேசுவாங்க. சமூக நீதி முழுமையா இவங்க பின்பற்ற விரும்புறது இல்ல, ஆனா சமூக நீதிங்கிற பேர் பேசுவாங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து மாநில மக்கள் நலன் சார்ந்ததா இருக்குது இல்லையா, ஒரு இன நலன் சார்ந்த அரசியலை முன்வைக்கல.
ம். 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 ம்.
அது வச்சா இந்திய தேசிய இனத்திற்கு, இந்திய தேசிய அரசியலுக்கு இது ஒரு பின்னடைவை ஏற்படும், தேசிய கட்சிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அவங்க ஒரு மாநிலத்திலிருந்து எல்லா மாநிலத்திலிருந்து விட்டு விலகி சென்று அவங்க மாநில சுருங்க வேண்டிய, மாநில மொழி சார்ந்து அந்த இனம் சார்ந்து சுருங்க வேண்டிய தேவை இருக்கு. அது ஒரு தனித்தனி நாடுகளா தனித்தனி மாநிலங்களா இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் உரிமை, தன்னாட்சி உரிமையே கோர வேண்டியதா இருக்குது. அது இந்தியாவுடைய மொத்த பலத்தை இவங்க ஆஹ் சிக்கலா இருக்குது.
இது உலக மையத்துக்கும் ஒற்றை மயமாக்கலுக்கும் இது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு இருக்கு.
உலகமாக்கலும் உலகமயமாக்கலுக்கும் ஒற்றை ஆட்சி முறைக்கு
ஆமா, அதனால அது கண்டிப்பா அதை இயக்க விடறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா தான் இருக்கும். பண்ணுவாங்க, அப்படிதான் அதுக்கான வேலைகள் செய்வாங்க.
குறைவா இருக்குது. ஏன்னா ஆயிர ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கு, அதுல குறிப்பிட்ட மொழிகள் தான் ஆட்சி மொழியா இருக்கு, சரிங்களா?
ம். ம்.
அப்போ அதிகார மொழியா இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அதிகார மொழியா இருக்கு.
ம்.
ஆஹ் அந்த அதிகார மொழி கூட அதிகார மொழியற்ற மொழியா தான் இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மத்திய அரசனுடைய அந்த பணி அணி அலுவலகம் அனைத்துமே ஆங்கிலம் அல்லது ஹிந்தி தான் இருக்கு. சில இடங்களில் சண்டை போட்டு நம்ம போராட்டம் அடிப்படையில பல மொழி தமிழ் மொழியும் சேர்த்திருக்காங்க, அது வேற. மற்ற மொழியிலும் மாநில மொழிகளுக்கும் ஒரு முன்னுரிமை
தொடக்க காலகட்டத்திலிருந்து வைக்கப்பட்டது என்ன அப்படின்னா ஆங்கிலேயர் காலத்தை தொட்டு இந்தி தான் முதன்மையா நமக்கு ஆங்கிலம்.
இருக்குது. அப்படி இது ஆமா, இதனால நமக்கு இந்த தேசிய அரசியலை மொழிவழி தேசிய இன விடுதலை இன விடுதலை அரசியலை சீமானன் முன்வச்சது இந்த அரசியல் சரியான இயங்கியலுக்கும் மொத்த உலகளாவிய அரசியலிலும் சரியான ஒரு இடத்துக்கு அண்ணன் தான் தொற்றிருக்காருன்னு பாக்குறேன் இந்திய நிலப்பரப்புலயே. அதனாலதான் நீங்க பாத்தீங்க இங்க இங்க ஆஹ் நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கும் இங்க இருக்கிற திராவிட கட்சி அரசியலுக்கும் பொதுவுடைமை கட்சி அரசியலுக்கும் தலித்திய அரசியலுக்கும் சமூக நீதி சமூகம் சார்ந்த அரசியலுக்கும் எல்லாருக்கும் மாற்றான ஒரு அரசியலாக தேசிய அரசியலுக்கும் மாற்றா இருக்கு. இந்த இந்த இடத்தை யாராலும் தொடவே முடியல. இது வரைக்கும் ஆண்ட ஆட்சியில் இருந்த அதிகாரத்தில் இருந்தவங்க எல்லாருனாலையும் அண்ணன் சீமான் எடுத்து வச்சு, ஏன்னா இது சரியா இயங்கியலுக்கு பொருந்தும் தன்மை உள்ளது. ஒரு மொழியிலே ஒரு மொழியிலே தேசியமா இருக்க முடியும், சிறுபான்மை ஒண்ணு கிடையாது. ஒவ்வொரு மொழியும் பெரும்பான்மை, அந்த நிலத்துக்கு அந்த மக்களுக்கும் அது அது பெரும்பான்மை மொழி. அப்ப அந்த எல்லாரும் வந்து இதுதான் அந்த நாம் தமிழர் கட்சி கொள்கையா இருக்கு. இந்த கொள்கை மொத்த மக்களிடம் போய் சேருது, தமிழ் மக்களிடம். அப்ப சரிதானே அண்ணன் சீமான் சொல்றது சரிதானேங்கிற பார்வை இயல்பாக மக்களுக்கு ஏற்படுது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கட்சி ஒரு சதவீதத்திலிருந்து இன்னைக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் தாண்டி இன்னைக்கு கட்சி இருக்குது. தொடர்ந்து தேர்தல் களத்திலையும் சலிக்காம போட்டியிடுது, இடைத்தேர்தல் கூட பாராமல். ஏன்னா இடைத்தேர்தல் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தாலும் மக்கள்கிட்ட போய் நிக்கிற நாம மக்கள்கிட்ட போட்டியிட்டு மக்கள்கிட்ட
இடைத்தேர்தல் இன்னைக்கு வாக்கு காசு கொடுப்பாங்கன்னு சொல்லி
சொல்லி கேக்குது. நீங்க பாருங்க, இந்த கூட்டத்தில் இன்னைக்கு Vikkiravanndy தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா முழுக்க வந்து காசு பட்டுப்பாடு நடக்குது. ஆஹ் அங்க அதிமுக போட்டி இல்ல, பாமக குவிச்சு வச்சுட்டு பண்ற கொடுமைகள் எல்லாம் நடந்த நடந்தே கொண்டிருந்தாலும் கூட ஜனநாயக வழியில் நின்று கொண்டு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டு மக்கள் மீது நம்பிக்கை கொண்டு மக்களை தன்னை அரசியல்படுத்தும் ஒரு சந்தர்ப்பமா வாய்ப்பா அந்த கட்சி பயன்படுத்திக்கிது.
ஒரு பக்கமா குவிச்சு வச்சு
இந்த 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 நான் வென்ற முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துல அண்ணன் நிக்கலாங்க இருக்கிறது இல்ல. எனக்கு ஒரு நேரம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, Vikkiravanndy மக்களை சந்திக்கிறது, நெருங்கி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் உறவுகளை எல்லாத்தையும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் தம்பி தங்கைகளை கொண்டு ஆஹ் அங்க விட்டு அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பணத்தை கொடுத்துருக்குறாங்க. நாம் கொள்கைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம், கொள்கைகளை மக்களும் சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
மழுங்கி கொண்டிருக்கின்ற ஜனநாயகத்தை செய்யறது.
ஜனநாயகத்தை மிகப்பெரிய இந்தியாவிலே ஜனநாயகத்தை உண்மையான ஜனநாயகமா காப்பதற்கும் இந்திய இறையாண்மை கொண்ட அரசை உண்மையான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசாக மாற்ற வேண்டிய தேவையும் ஒரு ஒவ்வொரு மொழியிலும் தேசிய அரசியல் எழுச்சி எழுச்சிவிடாமல் இந்த இந்தியாவை காப்பாற்ற முடியாது. இந்தியா ஒன்று ஒன்றிணைக்கப்பட்ட தேசமா இந்தியா இருக்கணும்னா கூட ஒவ்வொரு மொழியிலும் தேசிய இன உரிமைகளும் காக்கப்படணும். அப்பதான் இந்தியா ஒன்றிணைக்கப்பட்ட ஒன்றியமாக இருக்கும். அந்த ஒன்றியத்துக்குள்ள நம்ம ஒரு பாதுகாப்புக்காக பணம் அச்சிடுதல், பாதுகாப்பு பணம் அச்சிடுதல் போன்ற முக்கியமானதை மட்டும் இந்திய அரசு வச்சுட்டாலும் கூட மற்ற ஒவ்வொரு மொழி, அந்த மொழியோட விடுதலை, அந்த மொழிக்கான மக்களுடைய மண் விடுதலை, அந்த மண்ணுக்கான அரசியல் அவங்க பேசுவதற்கும் தொழில் வளர்ச்சி, விவசாயம், பாதுகாப்பு அனைத்தையுமே அது உறுதி செய்யக்கூடிய ஒரு தேவையும் மாறும்.
விவசாயம்,
இல்லைன்னா இன்னைக்கு எப்படி ஆஹ் ஹிந்தி பேச வேணும்னு சொன்னீங்களா, ஹிந்தி வேண்டாம் போடான்னு சொன்னீங்களா, ஹிந்திக்காரனே மொத்தமா இறக்கி விட்டாங்க இன்னைக்கு. இதெல்லாம் வந்து உலக இந்தியாவுடைய ஒரு ராஜதந்திர நடவடிக்கை தான். இந்திய இந்திய அரசனுடைய ராஜதந்திர நடவடிக்கை தான். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து கூர்ந்து கவனிச்சுதான் அண்ணா தெளிவா அரசியல் செய்யறாங்க. மெய்யியல், தமிழர் மெய்யியல், தமிழர் பண்பாட்டை மீட்பது, ஆதித்தமிழர் விடுதலை சற்று பேசுவது, பெண் விடுதலை இல்லை மண் விடுதலை இல்லை என்கிற கொள்கை நின்று அதை வழியா மக்களுக்கு கட்சியில வந்து ஆணும் பெண்ணும் பாலின சமத்துவத்தை பேணுவது, தமிழ் மீட்சிய தமிழ் எழுச்சி அப்படிங்கிற கொள்கை முழக்கத்தை முதன்மை முன்னிறுத்துவது, இப்படி எல்லா விதங்களிலும் பாருங்க ஒரு உண்மையாலுமே இதுவரைக்கும் உள்ள இப்படி இப்படி ஒரு சிறந்த அரசியலை உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லுவேன்.
தமிழ் மீட்சிய
மனித நேயத்தையும் உயிர் நேயத்தையும் உயிர்வழி தமிழ் தேசிய அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையா மாற்றிய ஒரு தலைவன் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
அனைத்து உயிர்களுக்கு
வெறும் மனிதருக்கான அரசை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க உலகம் முழுக்க. அதையும் கடந்து தமிழர் நிலத்தினுடைய தொன்மை ஒரு மரபே என்னன்னா உயிர்கள் நேயம்தான், உயிர் நேயம்தான், அறம் என்ற உயிர் நேயம் தான், அறம் வீரம் எல்லாம் சேர்ந்த ஒரு உயிர் நேயம் தான். அந்த உயிர்மை நேயம்ங்கிற அந்த கோட்பாட்டை தமிழ் தேசியமா மாற்றிய ஒரு தலைவன் தான்.
கட்சியாக
கட்சியாக
கோட்பாடுகள்,
அதுக்கான கோட்பாடுகளை, தமிழருடைய தொன்ம கோட்பாடுகளை அப்படியே ஏந்தி தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் பேசுவதையெல்லாம் அந்த அறத்தின் சிந்தனையை ஒரு அரசியலாக இன்னைக்கு மாற்றப்பட்டு உள்ள போனா நாம் தமிழர் என்ற இயக்கம் அரசியல் இன்னைக்கு நாற்பது கட்சி என்ற வெகுஜன அரசியலை எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்னைக்கு நடக்கிற Vikkiravanndy தேர்தல் வரைக்கும் ஒரு பெரிய மாற்ற மாற்றத்துடன் யாருமே தொட்டு கணிப்பிட முடியாத அளவுக்கு இந்த கட்சி வீழ்ந்துரும், இந்த கட்சி சரிந்துரும், என்ன வேணா சொன்னாலும் இந்த கட்சி ஏன் விழ முடியல, சரிய முடியலன்னா முழுக்க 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 இது எடுத்திருக்கிற இந்த நுட்ப சரியான ஒரு இயங்கியல் தன்மைக்கு பொருந்தது. உலக அறிவியலோடும் உலக இயங்கியல் அரசியலோடும் ஒத்து போகக்கூடிய மொழிவழி தேசிய இனத்தை முன்வைக்கிற அரசியல் இந்திய நிலப்பரப்பிலே வைத்திருக்கிற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு இருக்குது. அது ஒரு பெரிய மாற்றத்துடன் இருக்குது. இருபத்தி ஆறு என்பது இந்த கட்சி முன்னெடுக்கக்கூடிய அரசியலாக தான் இருக்க முடியும். ஒன்றரை ஆண்டுகள் தான் இருக்குது. ஆனா இந்த அரசியல் மிகப்பெரிய மாற்றத்தை நம்பிக்கொண்டு இந்த காலத்தில் அடுத்த பாய்ச்சலுடன் தயாராகிட்டு இருக்குது.
அண்ணன் சீமான் அவர்கள் என்பவர் ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு தத்துவத்தின் மகனால் பிரசவிக்கப்பட்ட இன்னொரு தத்துவமா தான் நான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தத்துவத்தை, தமிழ் தேசிய கொள்கையை, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை, தமிழ் தேசிய கோட்பாட்டை அண்ணன் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னும் தமிழ்நாட்டில் இடம் இல்லை. அண்ணா இடத்துல முழுமையா அதை பொருந்தி நிற்கிறார் காலத்தோட. இன்னைக்கு யாரு விஜய் வரலாம், இதுக்கு முன்னாடி கமலஹாசன் வந்தாரு, விஜய் ரஜினி வர வரன்னு சொன்னாரு, விஜயகாந்த் வந்தாரு, எம்ஜிஆர் வந்து எல்லாம் வந்திருக்கலாம், அவங்க எல்லாம் வந்து போயிருக்கலாம். ஆனா வந்ததுல இவங்க யாருமே கொள்கையோட நின்றது இல்லை, கொள்கைன்னு ஒண்ணு இல்லை அவங்களுக்கெல்லாம். ஏன்னா அவங்கள ஒரு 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 பிரபல முகத்தை வைத்து வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் நல அரசியல் அப்படிங்கிறத ஒரு போலித்தனமான முன்வைத்துக் கொண்டு ஜனநாயகத்தை படுகொலை செய்து ஆஹ் மண் சார்ந்து, நிலம் சார்ந்து, மொழி சார்ந்து
பொதுவாக மக்கள் நல அரசியல், சார்ந்து, நிலம் சார்ந்து, அப்படி அவங்க யாருமே இயங்கல
இல்ல. அப்போ அந்த இந்த அரசியல் இதுவரைக்கும் யாரும் ஒரு யூகிக்க முடியாத ஒரு ஒரு இடத்துல நாம் கட்சி இருக்கு. அதைய மிகப்பெரிய ஒரு பலமாக கட்டமைப்பது ஒவ்வொரு தமிழ் தேசிய குடிமகனின் தமிழ் தேசிய மக்களினுடைய உரிமையாக, அவனுடைய நீ சொன்ன மாதிரி குடிமையாக, கடமையாக, தேவையா இருக்குது.
குடிமகன் அது இப்ப நம்ம இதை நம்ம இவ்வளவு தூரம் பேசியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்ம வரலாற்றின் வழிநடுகளை நம்ம பார்த்த விடயங்கள் தான். நம்ம முன்னோர்கள் எப்படியான நம்மளுடைய கனவுகளை தூக்கி சுமந்தாங்க, அதை இன்னைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை அப்படின்னு ஒண்ணு நடக்குது. அதை வந்து பேசுவதற்கு கூட இங்க யாரும் இல்லை. அப்படி ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த இடத்த பேசுறாங்க. பேசிதான் பேசி பேசி இன்னும் வரைக்குமே கூட ஆஹ் இந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து எல்லாருமே நம்முடைய திரை முகம், திரை பிம்பம், இப்படியான விஷயங்கள், நமக்கான ஈர்ப்பு விதிகள், இதை வச்சுதான் நம்ம வந்து ஒரு அரசியலை கட்டமைக்கணும்னு நினைக்கின்ற நேரத்துல மக்களிடம் கருத்துக்களை கொண்டு விதைக்கணும், கொள்கைகளை விதைத்து நாம் எப்படிப்பட்ட ஒரு ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழணும், எதிர்கால தலைமுறை வந்து ஆஹ் ஒரு சரியான ஒரு வாழ்வை நோக்கி நகரணும் அப்படின்னா அதற்கான விதிமுறைகள் நாமளே, நமக்கான உரிமைகளுக்கான விதிமுறைகள் நாமளே வகுத்து நம்ம செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு கனவை நோக்கி இந்த ஆஹ் நம்ம நகரணுங்கிறதா அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த அரசியல். அப்ப நிறைய பேர் பாக்குறாங்க, விமர்சனங்கள் உட்படலாம், ஆனால் அவர்களுக்கெல்லாம் புரியாது. பணத்தை கொடுத்து வாக்கு பெறுவது, அதே போல சாதியை சொல்லி மதத்தை சொல்லி இப்படி சொல்லியான வாக்குகளை பெறுவது, ஒரு குறுகிய வட்டத்துக்குள் நின்று இந்த அதிகாரத்தை ஆஹ் அந்த நேரம் ஆமா குறிப்பா சாராயம் இந்த மாதிரியான இடங்கள்ல கள்ள சாராயங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள், ஆஹ் தொடர்ச்சியா படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
சாராயம் சாராயத்தை அரசு உடனே ம் ம் ம்
இப்ப இந்த மாதிரி நிறைய ஒரு சட்ட ஒழுங்கு இதெல்லாம் மக்கள் நலன் சார்ந்து ஒரு சற்றும் துளி ஒரு ஆமா அக்கறையே இல்லாத ஒரு போக்காக இருக்கின்ற நிலையில அப்படியே ஒரு ஒரு முற்று முழுதா புரட்சிகர ஒரு அரசியல்னு சொல்லி நம்ம மாற்றி மக்கள்கிட்ட ஒரு தெளிவை விதைத்து ஒரு அரசியல் செய்யறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மெய்யியல் கோட்பாட்டுக்கு நிகராக செய்யற ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கறத நம்ம
ம் ம் அக்கறை இல்லாத ம் ஆமா, நீங்க சொல்லும் போது இன்னொரு புரிதல் வருது. அதாவது பாருங்க, இன்னைக்கு வந்து இந்த சமூக வலைதளம் மிகப்பெரிய வளர்ந்திருக்கிற காலம்.
ம்
ஆஹ் இவ்வளவு ஒரு நாகரிகம் அடைந்த சமூகம், பண்பட்டு இந்த உலக நாகரிகம் அடைந்த நவீ நவீன யுகத்தில் இருக்கிற சமூகம். ஆனா இங்க என்ன பேசப்படுதுன்னா சாதிய அரசியல், சாதிய வாதங்கள், மதவாதம், இது இது போக சாராயம், வாக்குக்கு காசு,
சாதியம், மதவாதம் தேசியமா இன்னைக்கு
தேசியமா பேசப்படுது. இது இப்படி ஒரு இழிவான நிலைக்கு தமிழ் சமூகம் தள்ளப்பட்டும் கூட இந்த நிலைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா மாநிலத்தோட மோசமா இருக்குது. சாராயங்கிறது இங்க ஒரு ஒரு மிகப்பெரிய அது ஒரு ஜெனசைடு போலவே நடந்துட்டு இருக்குது. எத்தனை கொலைகள், எத்தனை இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கள்ளக்குறிச்சி நடந்தது போல எத்தனை இது வந்து உடனே செத்துறவங்க, தொடர்ந்து உறுப்புகள் பாதிக்கப்பட்டு கணவனை கணவனை இழந்த பெண்கள் எத்தனை இருக்கிறாங்க. பெரும்பான்மை மக்கள் ஏன் ஏன் இந்த மாதிரி தள்ளப்படுறாங்க? இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சினிமா ஊடகம், கேளிக்கை ஊடகங்கள் அனைத்துமே வந்து ஒரு தவறான ஒரு மடைமாற்றம் பண்ணியும் கூட இந்த மக்களை சரியாக மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அரசியல்படுத்தி ஜனநாயகத்தை காக்க ஒரு ஒரு சிறந்த ஒரு அரசியலை மொழி தேசிய அரசியலாக முன்வைத்து யாருமே செய்யாத ஒரு அரசியலை நீங்க செஞ்சு ஒரு நீங்க சொன்ன புரட்சிகர அரசியலை தான்
ஜனநாயக அமைப்பை காப்பாற்ற வேண்டிய அமைப்பே அமைப்புகளே அதுல இருந்து தவறி நீக்குது.
காப்பாற்ற ஆமா தவறு நிக்குது.
அப்ப அந்த இடத்துல நமக்கு இன்னும் கூடுதல் சுமை. நம்ம இதை இது அதாவது இயங்கியல் போக்காக இருந்தாலும் கூட இந்த இடத்த நம்ம வந்து கருத்தியல் கொள்கை அப்படின்ற இடத்துல நம்ம மக்களை கொண்டு வந்து திரட்டி அணியப்படுத்தி அப்படி ஒரு அரசியல் செய்து அதற்கான ஒரு ஆட்சியை நிறுவி நம்ம மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டங்களை நம்ம கொண்டு செயல்படுத்துறங்கிறத தாண்டி இந்த அமைப்பே வந்து இவ்வளவு ஒரு தவறா இருக்குது.
ஆஹ் இருந்தா கூட உம் உம்
இந்த தவறையும் நம்ம திருத்தி கொண்டு போறது, அந்த தவறுலையும் நாம வந்து சரியாக அறத்தோட நிற்பது அப்படின்னு ஒரு நிக்கிற ஒரு கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு.
உம் உம் உறுதியாக நிக்குது, உறுதியாக.
இதை வந்து மக்கள் இன்னும் மீண்டும் தேடணும். நம்முடைய நல்லாட்சி நாம் இன்னைக்கோட நம்ம முடிஞ்சிட்டு போயிடுறது இல்லை. நாளைக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறை எதிர்கால பிள்ளைகளை நினைச்சு இந்த அரசியலை வந்து எல்லாருமே தேர்ந்தெடுக்கணுங்கிறதா நம்முடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் நம்ம இருக்கும். இந்த இந்த அலசலை பொறுத்த வரைக்கும் இன்னும் நம்ம பல விடயங்களை நம்ம மற்றவருடைய காணொலிகள்ல பேசுவோம். இதை நம்ம நிறைவு செய்வோம். நன்றி நன்றி.
நன்றிங்க.
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.